வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. நாட்டின் வளர்ச்சியை புதுமை கண்டுபிடிப்புகள் தீர்மானிக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் காசநோயை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். மாணவர்களிடையே அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு உதவித்தொகை வழங்கி வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. இனி விரிவான செய்திகள். வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. மக்களவையில் ஏற்கனவே இச்சட்ட திருத்த மசோதா நிறைவேறிய நிலையில் மாநிலங்களவையில் நேற்று இதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. இதன் மூலம் ஒரு வங்கிக் கணக்குக்கு தற்போது ஒரு வாரிசுதாரர் நியமிக்கப்பட்டு வந்த நிலையில் நான்கு வாரிசுதாரர்களை நியமிக்க வகை செய்யப்பட்டுள்ளது. வங்கிகள் தங்களுடைய தணிக்கையாளர்களின் ஊதியத்தை நிர்ணயம் செய்யவும் அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இம்மசோதா குறித்த விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய நிதியமைச்சர் திருமதி நிர்மலா சீதாராமன், நாட்டின் வங்கித்துறையை வலுப்படுத்த பல்வேறு சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக கூறினார். வங்கிகளில் நிதி நிலைமை ஸ்திரத்தன்மையுடன் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். வங்கிக் கடனை வேண்டுமென்றே திருப்பி செலுத்தாதவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க அரசு உறுதி பூண்டுள்ளதாக திருமதி நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். நாட்டின் வளர்ச்சியை புதுமை கண்டுபிடிப்புகள் தீர்மானிக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற தேசிய அறிவுசார் சொத்துரிமை விருதுகள் வழங்கும் விழாவில் பேசிய அவர், ஆராய்ச்சி மற்றும் மேம்பாடு, புதுமை கண்டுபிடிப்புகள், சரக்கு மற்றும் சேவைத்துறையில் கவனம் செலுத்தாமல் எந்தவொரு நாடும் தற்போது வளர்ச்சியடைந்த நாடு என்று கூற இயலாது என்று கூறினார். இளையோரின் பங்களிப்புடன் புதுமை கண்டுபிடிப்புகளுக்கான சூழலை கட்டமைக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்தார். தொழில்துறையினர் அதிக அளவில் ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டுத் துறையில் ஈடுபட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார். இதன் மூலம் உலகில் புதுமை கண்டுபிடிப்பாளர்களின் நாடாக இந்தியா அங்கீகாரம் பெற முடியும் என்றும் அவர் குறிப்பிட்டார். அறிவுசார் சொத்துரிமை துறையில் இணைந்து பணியாற்ற வேண்டும் என்று இளையோரை திரு பியூஷ் கோயல் வலியுறுத்தினார். நாட்டில் கடந்த மூன்று ஆண்டுகளில் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட போலியான செய்திகளை உண்மை கண்டறியும் குழு கண்டறிந்துள்ளதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதுகுறித்த கேள்விக்கு பதிலளித்து பேசிய அவர், இது தொடர்பாக எழுபத்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட கேள்விகள் பெறப்பட்டதாக கூறினார். இந்த கேள்விகள் தொடர்பாக பத்திரிகை தகவல் அலுவலகத்தில் உண்மை கண்டறியும் குழு ஆராய்ந்து சரியான தகவல்களை அதன் சமூக வலைதள பதிவில் குறிப்பிடுவதாக அவர் தெரிவித்தார். அரசு தொடர்புடைய செய்திகள் குறித்த புகார்களை மக்கள் தெரிவிக்கலாம் என்றும் திரு அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டார்.
தமிழகத்தில் காசநோயை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காசநோய் துறையில் சிறப்பாக பணியாற்றிய மருத்துவர்கள் மற்றும் இதர பணியாளர்களுக்கு பரிசு மற்றும் பாராட்டு சான்றிதழ்களை அவர் வழங்கினார். தமிழகத்தில் காசநோயால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கை வெகுவாக குறைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த ஆண்டில் தொண்ணூற்று மூன்றாயிரத்து முன்னூற்றோரு பேருக்கு காசநோய் கண்டறியப்பட்டதாகவும் அவர் கூறினார். நூறு நாட்கள் நடைபெற்ற காசநோய் இல்லா தமிழகம் என்ற தொடர் பிரச்சாரத்தின் மூலம் எழுபத்தி ஏழு லட்சத்து எண்பத்தி ஐந்தாயிரம் பேருக்கு காசநோய் பரிசோதனை செய்யப்பட்டதில் இருபத்தி ஓராயிரத்து எழுநூற்று எண்பத்தெட்டு பேர் அந்நோயால் பாதிக்கப்பட்டது கண்டறியப்பட்டதாகவும் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்தார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மக்களின் மனதை வென்ற மத்திய அரசின் பட்ஜெட். தனிநபர் வருமான வரி விலக்கிற்கான உச்சவரம்பு பனிரண்டு லட்சம் ரூபாயாக உயர்வு. தமிழகத்தின் ரயில்வே திட்டங்களுக்காக ஆறாயிரத்து அறுநூற்று இருபத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு. நாடு முழுவதும் உள்ள அரசு பள்ளிகளில் ஐம்பதாயிரம் அடல் ஆய்வகங்கள். முப்பத்தி ஆறு வகை உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரியிலிருந்து விலக்கு. மாவட்டம் தோறும் அரசு மருத்துவமனைகளில் புற்றுநோய் சிகிச்சை பராமரிப்பு மையங்கள். லித்தியம் பேட்டரிக்கான சுங்கவரி ரத்து. குழாய் மூலம் குடிநீர் வழங்கும் திட்டம் மேலும் மூன்று ஆண்டுகளுக்கு நீட்டிப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
மாணவர்களிடையே அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசின் சார்பில் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். சென்னை பிர்லா கோளரங்க வளாகத்தில் அறிவியல் விழாவை தொடங்கி வைத்து பேசிய அவர், அறிவியல் துறையில் தமிழகம் முதன்மை இடத்தை பெற வேண்டும் என்ற நோக்கில் அரசு செயல்பட்டு வருவதாக கூறினார். சென்னை அறிவியல் விழாவுக்கு ஆண்டுதோறும் மாணவர்கள் மற்றும் பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளதாகவும், கடந்த ஆண்டு பதினைந்தாயிரத்து ஐநூறு பேர் இதனை காண வருகை தந்ததாகவும் அவர் குறிப்பிட்டார். இந்நிகழ்ச்சியில் சிறந்த அறிவியல் ஆசிரியர் மற்றும் கண்டுபிடிப்பாளர்கள் விருதுகளையும் தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பது பேருக்கு பணி நியமன ஆணைகளையும் திரு கோவி செழியன் வழங்கினார். விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு பல்வேறு மானிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் வழங்கப்படும் அறுபது சதவீத மானியத்தால் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் கொய்மலர் சாகுபடி செய்யும் விவசாயிகள் அதிக அளவில் பயன்பெற்று வருவதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஓசூர், தளி, தேன்கனிக்கோட்டை, அஞ்செட்டி உள்ளிட்ட பகுதிகளில் உள்ள மண்ணின் தரம், தட்பவெப்பநிலை கொய்மலர்களுக்கு ஏற்ற சூழ்நிலையாக உள்ளதால் ஆயிரக்கணக்கான விவசாயிகள் ரோஜா, ஜெர்பரா, கார்னேசன், செண்டுமல்லி போன்ற கொய்மலர் சாகுபடி செய்து வருகின்றனர். இந்த விவசாயிகள் பயன்பெறும் வகையில் மத்திய அரசு தேசிய தோட்டக்கலை இயக்கத்தின் கீழ் அறுபது சதவீத மானியத்தை வழங்குகிறது. சொட்டு நீர் பாசன கருவிகள், பசுமை குடில், தெளிப்பு நீர் பாசன கருவிகளை மானியத்தில் வழங்குகிறது. ஓசூர், தளி பகுதிகளில் ரோஜா மலர்கள் பயிர் செய்து பின்னர் அறுவடை செய்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து விவசாயிகள் பயன்பெற்று வருகின்றனர். ஓசூரில் இருந்து ராஜா சின்னத்தம்பி.
திருப்பத்தூரில் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கிய புத்தக கண்காட்சி வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மாவட்ட நிர்வாகம் சார்பில் நடைபெற்று வரும் இந்த புத்தக கண்காட்சியில் அதிக எண்ணிக்கையிலான புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளதாகவும் இது தங்களுக்கு பெரும் பயனுள்ளதாக இருப்பதாகவும் மாணவர்கள் தெரிவித்தனர்.
போன வருஷமும் வந்தேன். போன வருஷம் நிறைய புக் இருந்துச்சு, நிறைய விஷயங்கள்லாம் கற்றுக்கினேன். இந்த வருஷம் அதை விட நிறைய புக்ஸ் எல்லாம் இருக்குது. இன்னும் நான் நல்லா கற்றுப்பேன். ஃபோனு டிவிலாம் அவாய்ட் பண்ணிட்டு புக்ஸ் இனிமேல் படிக்குவேன்.
இந்த அளவுக்கு புக் கலெக்ஷன் நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல. ரொம்ப ரேர் இது பார்க்கறது. சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருக்குமே தேவையான புக்ஸ் எல்லாமே இருக்குது. இந்த மாதிரி நான் நிறைய புக்ஸ் வாங்கியிருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
புக் ரீடிங் is என்னோட வந்து ஹாபி. நான் வந்து என்னோட பேரண்ட்ஸ், சிஸ்டர்ஸ், கசின்க்கு புக் ரீட் பண்ண இன்சிஸ்ட் பண்ணுவேன். அதுவும் இல்லாமல் திருப்பத்தூர் புக் எக்ஸிபிஷனில் நிறைய கைண்ட்ஸ் ஆஃப் புக்ஸ் இருக்குது. This is one of the best place I have ever seen.
இருவரிச் செய்திகள். யுக்ரைனுடன் கடல்சார் போர் நிறுத்தம் செய்வதற்கு முன்பாக தங்கள் நாட்டின் மீது மேற்கத்திய நாடுகள் விதித்த தடைகளை நீக்க வேண்டும் என்று ரஷ்யா வலியுறுத்தியுள்ளது. சூடானில் துணை ராணுவ படையினர் வசமிருந்த கார்த்தூம் சர்வதேச விமான நிலையத்தை அந்நாட்டு ராணுவத்தினர் மீண்டும் கைப்பற்றியுள்ளனர். இந்திய தொழில்துறை கூட்டமைப்பு மற்றும் சிறு குறு நடுத்தர தொழில்துறை அமைச்சகம் சார்பில் இன்று புதுதில்லியில் நடைபெறும் மாநாட்டில் அத்துறைக்கான மத்திய அமைச்சர் திரு ஜிதன் ராம் மாஞ்சி பங்கேற்று உரையாற்றுகிறார். பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலையொட்டி தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சித் தலைவர்கள் பங்கேற்ற கூட்டம் நேற்று புதுதில்லியில் நடைபெற்றது. காங்கிரஸ் கட்சியின் மாவட்ட தலைவர்கள் பங்கேற்கும் கூட்டம் புதுதில்லியில் இன்றும் நாளையும் நடைபெறுகிறது. புதுச்சேரி பல்கலைக்கழகத்தில் தொலைதூர பட்டப்படிப்புகளுக்கு விண்ணப்பிக்க இம்மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி கடைசி நாளாகும். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கத்தில் காரில் கடத்தி வரப்பட்ட ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பிலான பன்னிரண்டு மூட்டை தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை காவல்துறையினர் பறிமுதல் செய்தனர். திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகே செங்கல் சூளையில் கொத்தடிமைகளாக பணிபுரிந்து வந்த நாற்பத்தெட்டு பேரை வருவாய் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் மீட்டனர். நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் வட்டத்தில் உங்களை தேடி உங்கள் ஊரில் திட்டத்தின் கீழ் அரசு திட்டங்கள், சேவைகள் குறித்து ஆட்சியர் திருமதி உமா நேற்று ஆய்வு செய்தார். நீலகிரி மாவட்டம் குன்னூர் மார்க்கெட் பகுதியில் நேற்றிரவு நேரிட்ட தீ விபத்தில் பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து நாசமாயின. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்திற்குட்பட்ட பகுதிகளில் நடைபெற்று வரும் துறை சார்ந்த வளர்ச்சித் திட்டப் பணிகளை ஆட்சியர் திரு சதீஷ் ஆய்வு செய்தார். விளையாட்டுச் செய்திகள். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியில் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. குவஹாத்தியில் நேற்று நடைபெற்ற இப்போட்டியில் முதலில் பேட் செய்த ராஜஸ்தான் நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி ஒரு ரன் எடுத்தது. நூற்று ஐம்பத்தி இரண்டு ரன் எடுத்தால் வெற்றி இலக்குடன் பின்னர் களமிறங்கிய கொல்கத்தா அணி பதினேழு புள்ளி மூன்று ஓவரில் இரண்டு விக்கெட் இழப்பிற்கு நூற்று ஐம்பத்தி மூன்று ரன் எடுத்து வெற்றி பெற்றது.
இன்று நடைபெறும் போட்டியில் ஹைதராபாத் அணி லக்னோவை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். வங்கி சட்டங்கள் திருத்த மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேறியது. நாட்டின் வளர்ச்சியை புதுமை கண்டுபிடிப்புகள் தீர்மானிக்கும் என்று மத்திய வர்த்தகத்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் காசநோயை ஒழிப்பதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொண்டு வருவதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் கூறியுள்ளார். மாணவர்களிடையே அறிவியல் ஆய்வுகளை ஊக்குவிக்கும் வகையில் மாநில அரசு உதவித்தொகை வழங்கி வருவதாக உயர்கல்வித்துறை அமைச்சர் திரு கோவி செழியன் தெரிவித்துள்ளார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டியின் நேற்றைய ஆட்டத்தில் கொல்கத்தா அணி எட்டு விக்கெட் வித்தியாசத்தில் ராஜஸ்தான் அணியை வென்றது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.